ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ஆன்மநேய ஒருமைப்பாட்டுடைய சகோதர சகோதர அனைவருக்கும் என்னுடைய பணிவான வந்தனங்கள். இன்று ஒருங்கிணைந்த சன்மார்க்க கூட்டத்தில் நம்ம தண்டபாணி ஐயா அவங்க வந்து மிக சிறப்பான வகையில் நடத்திட்டு இருக்காங்க. மிக சிறப்பான வகையில் நடத்திட்டு இருக்க அவங்களுக்கு எனக்கு இந்த வாய்ப்பினை கொடுத்த அவருக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் சொல்லும்போதே திருமுனை கூட்டத்தில் வந்து அவங்க வந்து நல்லா பேசினாங்க, ஒரு குறிப்பு இல்லைன்னு. குறிப்பு வந்து நமக்கு அவசியம் இல்லை. ஏன்னா ஐயாவை பற்றி நம்ம பேசும்போது நம்ம அதை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறோம், அதை பற்றியே வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அவரை பற்றியே சிந்திச்சிட்டு இருக்கிறோம். அதனால் அதுக்கு குறிப்பு தேவையில்லை. ஆனால் ஒரு சில உதாரணங்கள் வெளியில இருந்து கொடுக்கணும் அப்படின்னும் போது வெளியில இருக்கிற விஷயங்களை வந்து நம்ம கொடுக்கறதுக்காக நான் ஒன்று எழுதிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி ஐயா சொல்லும் போது ஒரு பிடி அந்த இது பத்தி சொன்னாரு. ஒருத்தர் 2 நிமிஷத்துல சொன்னாரு, 10 நிமிஷத்துல சொன்னாருன்னு. அதை விட சிறப்பா ஒருத்தர்கிட்ட சொன்னாங்களாம், ஒரே நிமிஷத்துல இந்த விஷயத்த சொல்லணும்னு. பிடி விடு 2 விஷயம் சொல்லி முடிச்சு உட்கார்ந்துட்டாராம். என்னங்க இது, ஒரே நிமிஷத்துல வந்து பிடி விடுன்னு சொல்லிட்டு சன்மார்க்க இது வந்து என்ன நடத்த, எதை பத்தியான இதை பத்தி நீங்க சொல்றீங்க, செயலை பத்தி சொல்லணும், மத்தவங்களுக்கு, அதாவது மத்தவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய அறிவுரை என்ன அப்படின்னு விளக்கத்தை பத்தி சொல்லுங்க அப்படின்போது ரெண்டே விஷயம்தான் எனக்கு கொடுக்குற ஒரு நிமிஷத்துல நான் பேசிடுறேன், பிடி விடு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டாராம். நீங்க பிடி விடுன்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டீங்க, என்னதை பிடிக்கிறது என்னதை விடுறது அப்படின்னு. இறைவனை பிடி, பற்ற விடு, இதுதான் வாழ்க்கையின் தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டாராம். 2 நிமிஷத்துல முடிச்சிட்டாரு. ஐயா சொல்லும்போது எது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது 5 நிமிஷத்துலயும் பேசலாம், 10 நிமிஷத்துலயும் பேசலாம் அப்படின்னு சொன்னாங்க.
சகோதரி வந்து ரொம்ப நல்லா பேசுவாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் எமோஷ்னல் ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த எதுனாலும் அந்த உணர்வு பூர்வமா அவங்க வயப்படும் பொழுது தன் உணர்வுகளுக்கு உடம்பெல்லாம் நர்வஸ் ஆயிடும் அவங்களுக்கு. இல்லைன்னா இன்னும் நல்லா சிறப்பா பேசுவாங்க சகோதரி அவங்க. ஐயாக்கு எங்களுக்கு இந்த வாய்ப்பினை கொடுத்ததுக்கு மிக்க முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆன்மாவை பத்தி ஐயா சொன்னாங்க. சொல்ல சொல்லி முதல் நான் எதுக்காக இந்த பேப்பர் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னா, நம்ம முதல் இந்த உலகம் பிறந்ததுக்கு காரணம் முதல் வந்து கேக்குறாங்க. மகாபாரதத்துல ஒரு யக்ஷர் வந்து தண்ணி, அந்த தண்ணியில போய் எடுக்க போவாங்க. இவங்க 4 பேரும் மரணிச்சிருவாங்க மகாபாரதத்துல. அஞ்சாவதா வந்துட்டு தர்மர் போய் தான் பதில் சொல்வார். அவர் கேட்ட அந்த யக்ஷராஜனுடைய பதில் வந்து தர்மர் பதில் சொல்லி அதுக்கு சரியான விடையை சொன்னதுனாலதான் அவங்க 4 பேரையும் மீட்டு கொண்டு வருவார். அதுக்கு அவர் கேட்ட முதல் கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, வாழ்வோட தத்துவம்னா என்ன அப்படின்னு கேட்கிறார். வாழ்வோட தத்துவத்தை சொல்லும்போது அவர் வந்து வாழ்வின் தத்துவத்தை எதை பத்தி சொல்லி இருக்கு அப்படின்னா ரிக்வேதத்துல சொல்லி இருக்குது. அப்படின்னும் போது இப்ப நம்ம சன்மார்க்கம் நம்ம பார்க்காம சொல்லிடலாம். நம்ம ரிக்வேதம் யஜுர்வேதம் எல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா இப்ப ஐயா ஆன்மாவை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது ரிக்வேதத்தை நம்ம தொட வேண்டிய ஒரு இதுல இருக்கு. ஏன்னா முதல் சிருஷ்டி எப்படி பிறந்தது அப்படின்னு சொல்லும்போது இந்த பரம்பொருளுடைய இதயத்துல முதல் ஒரு எண்ணமானது தோன்றப்பட்டது. இந்த சிருஷ்டியெல்லாம் உருவாக்கணும்ன்ற அந்த எண்ணத்தை ஏற்படுத்ததுனால அந்த எண்ணத்தோட பிரதிபிம்பமா அந்த எண்ணத்தோட பிரதிபிம்பம் இந்த உலகம் எங்கும் அந்த பரவிச்சு. அந்த பரவன அடுத்த நிமிஷமே உயிர்கள் தோன்றப்பட்டது. இது நமக்கு சன்மார்க்கத்துல தெரியாது. உயிர் தோன்றதுன்னு தெரியும். எதுல சொல்றாங்கன்னா அதுல சொல்றாங்க. நம்ம வந்து இது வேணாம் அது வேணான்னு இல்லை, எல்லாமே தருநெறி எல்லாம் உள்வாங்கும். பெருமானுடைய சன்மார்க்கம் எதுன்னா இது வேணாம் அது வேணான்றதே இல்லை, எல்லாமே வாங்கக்கூடியது. எதுல இருந்து எந்த கருத்துக்களை வந்து கிடைக்கணுமோ அதை வாங்கிக்கணும். ஏன்னா எதுவும் வேணாம்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே அன்பை பத்தி, ஆன்ம நேயத்தை பத்தி தான், இரக்கத்தை பத்தி தான் சொல்றாங்க. இயேசுநாதர் வந்தாலும் இரக்கத்தையும் அன்பையும் தான் போதிக்கிறாரு. முகமதியர் வந்தாலும் அதையும் இரக்கத்தையும் அன்பையும் தான் அவங்களும் போதிக்கிறாங்க. எல்லா சமய குறவர்கள் அத்தனை பேருமே அன்பையும் தயவையும் தான் போதிக்கிறாங்களே தவிர வேற எதையும் சொல்லல. அதே விஷயத்தை மேம்பட்டு சொல்றது இன்னும் வள்ளல் பெருமான் வந்து சொல்லும் பொழுது இந்த உயிரும் சரி ஜீவராசிகளும் சரி ஒப்பிட்டு சொல்றாரு. அவங்க எல்லாம் வந்து ஜீவர்களை மட்டும்தான், ஜீவர்கள்னா மனிதர்களை மட்டும்தான் ஒப்பிட்டு அவங்க எல்லாம் அது உயர்ந்த பிறவின்றதுனால அதை மேம்பட்டு சொன்னாங்க. ஆனா வள்ளல் பெருமான் என்ன சொல்றாங்கன்னா, ஜீவராசிகள் போது எறும்பு முதல் யானை ஈராக மனிதர்கள் வரைக்கும் அவரு சொல்றது. அப்ப எல்லாத்துலயும் இந்த உயிரானது இருக்குது அப்படின்றது எதுல சொல்லப்படுதுன்னா அதுல ரிக்ல சொல்றாங்க. ரிக்வேதத்துல எல்லா உயிர்களையும் அந்த படைச்ச இறைவன் அந்த எண்ணத்தினால உருவாக்கப்படும் பொழுது அந்த எண்ணத்தோட பிரதிபிம்பமா தான் நாம வந்து இப்ப பிறந்திருக்கோம். அப்ப எல்லாருடைய பிரதிபிம்பமா யாருக்காருன்னா கடவுள் இருக்கிறாரு. எல்லாருடைய எண்ணங்களையும் இருந்து நம்மள செயல்படுத்திட்டு இருக்கிறது, அது சாட்சி பூதமா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுல சொல்லும்போது அவர் எதுக்காக அந்த உலகத்தை உற்பத்தி பண்ணோம், அதுக்காக அந்த எண்ணத்தோட பிரதிபிம்பம் தான் மூன்று உலகம் தோன்றியது, அதனுடைய இதுதான் குணங்கள் தோன்றியது, அதன் மூலியம் தான் இந்த காலங்கள் தோன்றியது அப்படிங்கிறாங்க. இது நமக்கு அவ்வளவு தெரியாது இல்லையா? குணங்கள் நம்மளுக்கு வந்து அதுல சொல்லும் போதுதான் தெரியுது. அதுல வந்து பாகவதத்துல கூட சொல்லுவாங்கன்னா குணங்களை சொல்லுவாங்க, நம்ம ஐயாவும் குணங்கள் சொல்லுவாங்க. சத்துவம், ரஜிதம், தாமசம், மூன்று குணங்கள் சொல்லுவாங்க. அதே மாதிரி மற்றதுலயும் சொல்லுவாங்க. ஆனா இதுல முதல்ல எப்படி இந்த உலகமே வந்ததுக்கு காரணமானது அப்படின்னு சொல்லும்போது ஐயா முடிந்த முடிவை சொல்றாங்க. நாம பிறந்ததுக்கு காரணம் என்னன்னா இந்த ஆன்மா லாபத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம பிறந்திருக்கோமே ஒழிய பிறந்து பிறந்து இறந்து இறந்து வீண் போகாமல், ஐயா சொல்லுவாரு, பிறந்து பிறந்து வீண் போகாமல் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகப்படாமல் வாழுகின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வை இந்த உலகத்தினால் அடையத்தக்க ஆன்ம லாபம் என்று உண்மையாக அறிய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உண்மை எதுன்னா நாம இந்த உடம்போடவே இதே தேகத்தோடவே வாழலான்றத உறுதிப்பட சொல்றது வள்ளல் பெருமான் மட்டும்தான். மற்றவங்க எல்லாம் பிறந்தவங்க இந்த இறந்து தான் ஆகணுன்றது வேதத்திலையும் விதிச்சிருக்குது. ஆனா வள்ளல் பெருமான் மாறுபட்ட சொல்லும் பொழுது சொல்றாரு, மலை பிணி குழு குரம்பை தான் இது, மலை குடம் மல உடம்பு தான், குறும்பை தான், ரத்தத்தான சீழ்னால ஆன உடம்பு தான். ஆனா இத எங்க சேர்க்கணும்? சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகும் நிலை பெறும் என்றது சத்தியம் சத்தியம் ஜகத்துளீரே அப்படிங்கிறார். சத்தியமான்னு சொல்லும்போது ஒருத்தர் ஒரு வார்த்தையை சொல்லும்போது தன்னை எதுவுமே நம்பலைன்னு சொன்னா என்ன பண்ணுவோம்? சத்தியம் வைப்போம். அப்ப பெருமான் சொல்லும்போது என்ன சொல்றாரு? இந்த மலை உடம்பு தான், இது சீழு பிடிச்சது தான், இது ரத்தம் தான், ஆனாலும் இந்த உடம்பு என்ன பண்ணலாம்? சுத்த சன்மார்க்க சேர்க்கும் பொழுது நித்தியமா நிலை பெறும் என்றது சத்தியம் சத்தியம் ஜகத்துளீரே அப்படின்னு சொல்றாரு. அப்ப எத்தனை சத்தியம் சொல்றாங்க பாருங்க. அப்ப பெருமானுடைய சத்திய வாக்கு இந்த மரணத்தை ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான். மரணத்தை நம்மளை எப்படி ஜெயிக்க முடியும்? ஏன் நம்மளுக்கு மரணம் வருது? அதுக்கு காரணம் என்ன? இந்த ஆன்மா பலப்படாம இருக்கு. இந்த ஆன்மா எப்படி இருக்குதுன்னா பலகீனமா இருக்குது. ஏன்னா மலங்கள் அதுல அழுந்தி இருக்கு.
எல்லாம் ஆணவம், கண்மம், மாயை, எல்லாம் மாமாயை, துரோதாயை என்ற மலங்கள் எல்லாம் இந்த ஆன்மாவை அழுந்தி இருக்கு. அதனால அது வெளிப்பட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. இந்த கஷ்டப்படுறதுல இருந்து வெளிப்பட வைக்கிறதுக்காக தான் பெருமான் வந்து இந்த சுத்த சன்மார்க்கத்தை சொல்றாங்க. ஸோ சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள் என்ன அப்படின்னா, திருப்பவும் திருப்பவும் இந்த மலத்திலேயே இருந்துட்டு இருக்காத, திருப்பவும் பிறந்து இறந்து இறந்து இழைத்ததெல்லாம் போதும், இந்த உடம்பே இயற்கை உடம்பாக அருள் இன்னமுதம் அளித்து புறந்தழுவி அகம் புணர்ந்து கலந்து கொண்டு என்னாலும் பூரணமாம் சிவபோகம் பொங்கிட விழைந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பிறந்து பிறந்து இறந்து இது எது, சிவபோகம் பெறத்துக்காக தான். இறந்திறந்து இழைச்சதெல்லாம் போதும், இந்த உடம்ப சும்மா போட்டு போட்டு சாகடிச்சிட்டே இருக்காங்க. ஏன்? இந்த மலத்தினால ஆணவம், கண்மம், மாயன்ற மலங்கள். இப்போ நாம மலம்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? தள்ளி வருவோம், அந்த இடத்துல நிற்க மாட்டோம், நாத்தடிக்குதுன்னு சொல்லிட்டு போவோம். ஆனால் நம்மக்கிட்டே நம்ம வச்சிருக்கிறோம் ஆணவம், கண்மம், மாயை எல்லாம், துரோதாயை எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்கிறோம். இந்த ஆன்மா என்ன கதிக்கு ஆளாகும்? இதுல இருந்து ரிலீவ் பண்ண வந்தவர் தான் வள்ளல் பெருமான். ஏ இதெல்லாம் விடுங்க, இந்த மலங்களெல்லாம் நீக்குங்க, இதை நீக்குனீங்கன்னா ஆன்மா பரிசுத்தமாகும். இந்த ஆன்மா பரிசுத்தமாச்சுன்னா இறைவனிடத்துல போய் சேரும். எங்கேருந்து வந்தது? அதுக்கு தான் இந்த ரிக்வேதத்தை நான் சொன்னது. அவருடைய எண்ணத்துடைய பிரதிபிம்பம் தான் நாம் எல்லாரும். அந்த பிரதிபிம்பம் என்ன பண்ணணும்? திருப்பவும் அவர் இடத்துல போய் சேரணும். நம்மளுடைய செல்கள், ஒரு ஒரு செற்கள் எல்லாமே நாம் எல்லாம் இறைவனுடைய செற்கள். அந்த செல் திருப்பம் என்ன பண்ணணும்? திருப்பம் அவரோட போய் ஜாயின் பண்ணணும். அந்த உடம்புல போய் சேர்ந்தாதான் அது ஒரு உறுப்பாக மாற முடியும். அவரை வந்து பிரித்து போட்டார், திருப்பவும் சேர்க்கறதுக்கு கூப்பிடுறாரு, யாரும் போய் சேர மாட்டாங்க. போய் சேர்ந்தது ஒரே ஒருத்தர் வள்ளல் பெருமான் மட்டும்தான். இன்னும் நம்மளால எதிர்பார்த்துட்டு இருக்காரு, இந்த பிள்ளைங்கெல்லாம் நம்ம கிட்ட வரும், திருப்பவும் எல்லாம் திருந்தி எல்லாத்தையும் வந்தோம், இந்த மலங்களை ஒழிச்சிட்டு நம்ம கிட்ட வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நாமளும் மலங்கள்லேயே தான் ரொம்ப, ஏன்னா இந்த உடம்பை தான் நாம் என்ன நினைக்கிறோம், நித்தியம்னு நினைக்கிறோம். உடம்ப நித்தியம் அப்படின்னு நினைக்கிறதுனால நாம் அதை கிட்ட போகிறது இல்லை. ஆனால் ஐயா சொல்லும்போது இந்த உடல் ஜடமானது, இது ஜடம். இந்த மனம், இந்த மனம் வந்து எதுக்காகனா அனுபவிக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த கரணங்கள் சொல்ல மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இதெல்லாம் வந்து ஒரு ஜட பொருள். அது வந்து எதுவுமே பண்ணாது. ஆனால் இதை எல்லாம் அனுபவிக்கிறது எது? ஆன்மா. ஆன்மா தான் அனுபவிக்கும். ஒரு சுகத்தையோ ஒரு துக்கத்தையோ ஒரு பிரச்சனையோ எல்லாத்தையும் சந்திக்கிறது எதுன்னா ஆன்மா தான். இந்த சரீரம் அதை வந்து எதுக்கும் பிரயோஜனம் கிடையாது. இந்த இந்திரியங்கள் அதை இதில் உபகரணங்கள் தான் இதை ஒழிய இது எதுவுமே அனுபவிக்காது. ஐயா வந்து அதை சொல்லுவாங்க, கண்ணாடி நீர் சொரிமை ஒழிய அதில் வந்து கண்ணாடியில் இருக்கக்கூடிய கண் நீர் சொரிமை ஒழிய கண்ணாடி நீர் சொரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆன்மா தான் ஒன்று ஒன்றுத்தையும் அனுபவிக்குது. இந்த ஆன்மாவை நம்ம என்ன பண்ணணும்? இந்த மலத்துலேருந்து தூக்கணும்.
மலம் வந்து இதுலேருந்து எடுக்கணும். எப்படி எடுக்கணும்னா இதை மாதிரி பக்தி மூலியமாக எடுக்கணும். நம்ம எப்படி எடுக்கணும்னா நிறைய ஆன்மாக்கள் நம்மளோட சேரும்போது இது மாதிரி கூட்டங்கள் எதுக்காக ஏற்படுத்தப்படுதுன்னா, நல்ல எண்ணங்களும் நல்ல புத்தியும் நல்ல சிந்தனை உள்ள ஆட்கள் எங்கே வருவாங்கன்னா, தன்னால் எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுவோமா, இந்த மாதிரி ஒரு கஷ்டப்பட்டுட்டே இருக்கமே, இதை மாதிரி ஒரு சிந்தனை உள்ள ஆற்றல் எப்போ வரும் அப்படின்னு சொன்னோன்னா ஆன்மீகத்தில் தான். இதை மாதிரி இதுலேருந்து எப்படி வெளியே வரணுன்றது ஆன்மீகத்தை தேடி தான் போவாங்க. அப்போ அதை மாதிரி ஒரு திருக்கூட்டம் இருக்குது பாருங்க. இந்த திருக்கூட்டத்தில் தான் நமக்கு விடையே கிடைக்கும். நாம் எப்படி இதுலேருந்து தப்பிக்கிறது, இதுலேருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாம் இந்த கூட்டத்தின் போது பெருமான் வந்து அதை சொல்கிறாரு. இந்த கூட்டத்தை அனுப்புறது முதல் முதல்ல ஐயா வந்து சங்கத்தை ஏன் அமைச்சு தராரு அப்படின்னு சொன்னால், ஐயா சொல்லும்போது சொல்லுவாங்க ஒரு கூட்டத்தில், இப்பாரில் நான் நினது தாழிலல் நன்னும் மட்டும் நின் அடியர்பால் சீர்கேட்கப்பன். உன் அடியாரோட சீரை நான் கேட்டுட்டு இருக்கணும், எப்போ உன்னுடைய அருளை நான் அடையிற வரையில அப்படின்னு சொல்லுவார். அருளாளர்கள் கிட்ட மட்டும்தான் நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல பக்தி, ஒழுக்கம் எல்லாமே இருக்கும். மற்ற யாரிடத்துலையும் இருக்காது. அதை மாதிரி கூட்டத்தில் என்னை சேர்த்து வையி, நீ கொண்டு போய் அவன் கூடனா கொண்டு போய் என்னை சேர்த்து விட்டுறாத, அவன் கூட சேர்ந்தா நான் வீணாக போயிடுவேன். இதை மாதிரி அடியார்களுடைய கூட்டத்தில் என்ன சேரு. அடியார்கள் யார்? எல்லாம் சிறப்பானவர்கள் எல்லாம். அவங்க நாயன்மார்கள் அடியவர்கள் எல்லாம் எப்படி இருந்தாங்க? பக்தியாக இருக்கிறாங்க இறைவன் மேலே. அப்படியே பக்தி மயமாக ஒவ்வொருத்தருக்கும் தன் வசமாக மாறுறாங்க, இறைவனை சார்ந்து இருக்கிறாங்க. நீங்கள் அந்த இது தொண்டர் புராணங்கள் படிச்சீங்கன்னா பார்க்கலாம், ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கொள்கை எடுத்துப்பாங்க. இவர் துணி துவைச்சதுக்கு அப்புறமா தான் இந்த இதுவை வேலை செய்வேன், அதுக்கப்புறமா இந்த அம்மா ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டாதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த தொண்டர் புராணங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய கதைகள்லாம் எதுக்காகனா, அவங்க எந்த அளவுக்கு உறுதியாக இருக்காங்க, எந்த நிலையும் தன்னிலை மறவாத இருக்கிற ஒருத்தனால தான் ஒரு ஆன்மாவை ஜெயிக்க முடியும். அதனால தான் இந்த ஆன்ம நிலையை வந்து பெருமான் நமக்கு சொல்கிறாங்க. இந்த மலத்தை நீக்கி நாம் இந்த ஆன்ம அறிவை பெறணும். ஏன்னா அறிவு மங்கி இருக்கு. எப்படின்னா சூரியனிடத்துல இப்போ மேகம் மறைஞ்சிருக்கு, இப்போ சூரியன் இல்லைன்னு அர்த்தமா என்ன? சூரியன் இருக்கு, அதனுடைய வெளிச்சம் மறையப்பட்டிருக்குது. அது மாதிரி நாம் ஆன்மாவுக்கு வந்து மலங்கள் மறைக்கப்பட்டிருக்குது. அந்த மலங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறதுனால நாம் அப்படியே இருக்கும். முதல் முதல் ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்லும்போது ஆன்மாவை வந்து எடுக்கும்போதே ஃபஸ்ட்டு நமக்கு ஜீவகாருண்யத்தை சொல்லி கொடுக்குறாங்க, கோலத்தில் சொல்லி கொடுக்குறாங்க. முதல் முதல் வெளியே போய் கோலம் போடுறோம் பாருங்க, எறும்பு முதற்கொண்டு ஜீவராசிகள் முதற்கொண்டு அதை வந்து அது பரோபகாரம் முக்கியன்றதை முதல் காட்டுறாங்க நம்ம பாரம்பரியத்தில். நம்ம பாரம்பரியம் வேண்டாம், அதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அதை எங்கே கொடுக்குறாங்க? முதல் பாரம்பரியம் அதில் கொடுக்குறாங்க. அதில் எப்படி ஒரு கோலம் எப்படி போடுறாங்க, அவனுடைய நலிவு சுழிவுகள். ஒரு கோலம் எதுக்காகனா ஒரு நலிவு சுழிவுகளெல்லாம் தெரிஞ்சு ஒரு வாழ்க்கையை எப்படி நடத்தணும் அப்படின்னு சொன்னால் ஒரு அமைதியும் நிதானமும். அப்படி இல்லைன்னா கோலம் ஒழுங்காக போட முடியாது. அதில் ஒரு அமைதியாக நிதானமாக இருந்தால் தான் எப்படி போடணும் எப்படி வரணும் அப்படின்னு அந்த நலிவு சுழிவு தெரிஞ்சு போட்டால் தான் அது பூர்ணத்துவம் அடைய முடியும். ஒரு கோலத்தை போடும்போதே அதுதான் வாழ்க்கையின் தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் எடுக்கும் போதே கொடுக்குறாங்க நமக்கு. ஸோ அதை மாதிரி ஒரு பாரம்பரியமானதை வந்து பெருமான் நமக்கு சொல்லும்போது இந்த ஆன்மா எவ்வளவு பக்குவப்படணும், நல்ல ஒரு எண்ணங்களும் சிந்தனைகளும் நமக்கு இருந்தாலொழிய நாம் இந்த ஆன்மா வந்து சுத்தப்பட முடியாது. ஸோ அதுக்கு இந்த திருக்கூட்டங்கள் நமக்கு வேணும். நாம் அதை மாதிரி மக்களோட பழகணும். நல் எண்ணங்கள், கண்ணோட்டம் நல்லா இருக்கணும், கண்ணோட்டம் நல்லா இருக்கணும். அதே மாதிரி ஒருமை சொல்கிறாரு, சகிப்புத்தன்மை இருக்கணும். அவங்க அப்படி தான், ஆனால் நாம் அப்படி இருக்கக்கூடாது. அப்படியா ரைட்டு ஓகே அப்படி சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். அதனால அவங்கக்கிட்ட துவேஷம் காட்டுறது, அவங்கக்கிட்ட வெறுப்பு காட்டுறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படியா வாங்க. எனக்கு ஒரே ஒரு விஷயம் பிடிச்ச விஷயம், ஒரு தடவை என்ன ஆச்சுன்னா, நம்ம தண்டபாணி ஐயாவும் புனிதன் ஐயாவும் உட்காந்துருந்தாங்க. அங்கேருந்து அருணகிரி ஐயா வந்தாங்க. அவருடைய திருமணத்துக்கு கல்யாணத்துக்கு வந்தபோது அவர் எழுந்தவொடனே பணிஞ்சு அப்படி வணக்கம் சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் எழுந்து வந்தனும் சொன்னாங்க, அவர் குனிஞ்சு வந்தனும் சொல்கிறாரு. இதுதான் நம்ம சன்மார்க்கத்துக்கு வந்ததோடைய நோக்கம் என்ன தெரியுங்களா? ஒருத்தரோட ஒருத்தர் மதிக்க கற்றுக்கணும். நம்ம மனசில் எவ்வளோ துவேஷம் இருந்தாலும் கோபம் இருந்தாலும் ஆனால் அதை மாற்றி ஐயா சொல்கிறாரு மறுவுதல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இருக்கட்டும், ஏன்னா ஏதோ அந்த காலம் அந்த காலகட்டத்தில் நமக்கு அப்படி ஒரு வெறுப்பும் அந்த ஒரு இதுவோ துவேஷமோ இருந்தது. ஆனால் என்ன பண்ணணும், அதை விட்டுடணும். மறுவுதல் வேண்டும், அதை விட்டுட்டு மறுவுதல் வேண்டும், திரும்ப சகஜ நிலைக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சகஜ நிலை தான் சகிப்புத்தன்மை. ஒருமை என்பது யாதெனில் தன்னால் மற்றவர்களுக்கு இதரர்களால் தன்னால் இம்சை உண்டாய தான் சகித்து அடங்கி நிற்பது ஒருமை என்பது அப்படின்னு சொல்வார் ஆன்மநேயத்தில். ஸோ அப்போ நமக்கு அந்த சகிப்புத்தன்மை. அப்போ எவ்வளோ எனக்கு அது பார்க்கும்போது என்னடா இது இப்படி இருக்காங்க. சன்மார்க்கத்தில் மட்டும்தாங்க இதை மாதிரி குணங்களை நம்ம மாற்றிக்க முடியும், யார்கிட்டயும் சகஜமாக பழக முடியும், யார் கூடவும் நம்மளால் நல்லபடியாக ஒரு நல்ல வழிக்கு போக முடியும். மற்ற எந்த வழிக்கும் இந்த ஆன்மா வந்து பலப்படாது. ஏன்னா பெருமான் வந்து உச்சம், சன்மார்க்கத்துடைய உச்சம் எதுன்னா பெருமான் சொன்ன சன்மார்க்கம் மட்டும்தான், சமரச சுத்த சன்மார்க்கம் மட்டும்தான் நம்ம வந்து மேம்பட்டு வாழறதுக்கு, இந்த ஆன்மா தூயமடையிறதுக்கு. இதுக்கு தான் இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம். இந்திரியத்துக்கு ஒழுக்கத்தை கொடுக்குறாரு, சுத்தம் பண்ணு இந்திரியத்தை. கரணத்துக்கு ஒழுக்கத்தை கொடுக்குறாரு, இதை சுத்தம் பண்ணு. ஸோ இந்த ரெண்டு சுத்தம் பண்ணினாலுமே ஜீவ ஒழுக்கம் எதனால? இறைவனால உனக்கு கொடுக்கப்படும். இப்போ இந்த ஆன்ம ஒழுக்கத்துக்கு எதுக்கு வரணும்னா, நீ அதை கவலையே படாத, இந்த ரெண்டுத்தையும் சரி பண்ணு, அந்த ரெண்டு இறைவன் பார்த்து பாரு, உனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா நான் மட்டும் பேசிட்டு இருக்கேன். ஆமாம், நான் மட்டும் உள்ள பேசிட்டே அப்போ நம்ம அந்த ஒழுக்கத்தை என்ன சொல்றாரு, நம்ம அதை வரையறுக்கணும். இந்த 21 ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கங்களை நம்மளுடைய என்ன சொல்றாரு, முதல் நம்ம வந்து நம்ம மனசை எந்தவித ஆபாசத்திலையும் செல்ல ஒட்டாமல் இழுத்து புருவ மத்தியில நிறுத்து. ஏன்னா இந்த மனம் இருக்கே ரொம்ப கேவலமான மனசு, கொஞ்சம் விட்டா அந்த குரங்கு மாதிரி தாவிக்கிட்டே இருக்கும், சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கும். அதை வந்து என்ன பண்ண சொல்றாரு, அது எப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும், முதல்ல இழுத்து புருவ மத்தியில நிறுத்து அப்படிங்கிறாரு. இதை நம்மளால செய்ய முடியுமான்னா அதை சொல்றாரு, நீ வந்து இதெல்லாம் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, என்ன பண்ற, பதி பூஜை நற்கிரியையால். ஏன்னா இப்போ சாமி கும்பிடும்போது என்ன பண்ணுவோம், யார் கூட பேசக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டுப்பாட்டுக்கு வருவோம். ஏன் அந்த பக்தி மார்க்கத்தை பெரியவங்க நம்மளுக்கு வழிவகுத்து கொடுத்தாங்கன்னு சொன்னால், பக்தி நம்மளுக்கு வேணும். அந்த பக்தினால தான் ஒழுக்கம் வரும். அந்த ஒழுக்கத்தின் மூலியமாக தான் இந்த ஆன்ம லாபத்தை நம்மளால் அடையவே முடியும். சரி, அதுக்கு வந்து அடிப்படை தேவை வந்து இந்த ஒழுக்கமும் பக்தியும். அதனால தான் இந்திரியத்தை ஒழுக்கம்னு சொன்னார், கரணத்தை ஒழுக்கம்னு சொன்னார், ஜீவனுக்கு ஒழுக்கம்னு சொன்னார், ஆன்மாவுக்கு ஒழுக்கம்னு சொன்னார். சரி, இந்த ஒழுக்கங்களெல்லாம் நாம் கடைபிடிக்க வேணும் அப்படின்னு சொன்னால் பெருமான் நம்ம வந்து பக்தினால தான் முதல் சொன்னார், பக்தி நெறியில் செழுத்தே மெய் பாடும் அன்பர் பதியில் பழுத்தே தித்தித்திருப்பது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. எதில் தித்திக்கும் நம்மளுடைய மனம் வந்து இறைவனுடைய பக்தி மூலியமாக தான், இறைவனை நினைப்பதன் மூலியமாக தான், அவருடைய சிந்தனையின் மூலியமாக தான். நம்மளுக்கு எத்தனை கோபம் இருக்கட்டும், எவ்வளோ குரோதம் இருக்கட்டும், அதெல்லாம் என்ன ஆகும், பக்தி பண்ணும்போது தன்னால் கரைஞ்சிக்கிட்டே வரும். இன்னொன்று என்னென்னா, ஒரு விஷயம், ஒருத்தவங்க விரோதத்தை இருக்கும்போது அந்த நேரம் அவங்களுக்கு விட்டுடு, டைம் கொடு, பேசாமல் அமைதியாக அந்த காலகட்டம் போகணும். அதுக்கப்புறமா அதை விட்டு கொஞ்ச நேரம் அமைதியாயிட்டு அதுக்கப்புறமா சகஜ நிலைக்கு வா. ஒன்று அவங்களோட பழகத்துக்கு முயற்சி பண்ணு, இல்லையா ஒதுங்கி போயிடு அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ வந்து நமக்கு எதெல்லாம் செய்யலாம் கடிதத்தில் கொடுக்குறாங்க நம்மளுக்கு. இது வந்து ஒத்து போகிற மாதிரி இருந்தால் இரு, இல்லைன்னா உன்னால் ஒதுங்கிக்கோ, உன்னால் சகிக்க முடியா போயிடு, சகிக்க முடியாதா இருந்தால் இருந்துக்கோ அப்படின்னு. ஸோ இதெல்லாம் எதுக்காகனா நாம் ஆன்மாவை மேம்படுத்துறதுக்கு. எதெல்லாம் செஞ்சால் இந்த ஆன்மா மேம்படும் அப்படின்னு சொன்னால் இந்த ஒழுக்கங்களை கடைப்பிடிக்கிறதுனாலையும், பக்தி மூலியமாக நாம் இருக்கிறதுனாலையும், பழக்க வழக்கங்கள், கண்ணோட்டம், இந்த உரிமை, ஒருமை, இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் இந்த ஆன்மா மேம்படும். நாம் நிச்சயம் இந்த மலங்களை ஒழிக்க முடியுமானா சத்தியமாக ஐயா சொல்கிறாரு, சத்தியமாக நம்மளால் ஒழிக்க முடியும். இந்த மலங்களை கட்டாயம் ஒழித்து நாம் நல்ல ஒரு இந்த ஆன்மாவை இறைவனத்தை சேரக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வருவோன்ற இந்த வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.